வாழ்க்கையில நம்ம ஜெயிப்பதற்கு, வாழ்க்கையில நம்ம செழிப்பதற்கு தேவனே சில வழிமுறைகளை நமக்கு என்ன பண்றாரு, கற்றுத் தருகிறார். ஆமென். எஸ், கர்த்தரே கத்து தர. இது நல்லா புரிஞ்சுக்கோ. இந்த பிசினஸ் பயணத்துல, இந்த தொழில் பயணத்துல நீங்க வந்து தனியா போல, கடவுள் உங்க கூட இருக்கிறாரு. அதனாலதான் கடவுள் சொல்றாரு, உன்னை யாரும் எதிர்த்து ஒன்னும் பண்ணிட முடியாது, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படிங்கிறார். ஆமென். ஆபிரகாமுக்கு பண்ணாரு, யோசுவாவுக்கு பண்ணாருன்னு போறதுக்காக பைபிள் தரல. அந்த ஜோஷுவாவின் தேவன் இன்னைக்கு உங்களுடைய தேவனாய் இருக்கிறார். அதே ஆபிரகாமின் தேவன் உங்களுடைய தேவனாய் இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி இருக்கிறாரு. யாருக்கு சொல்லி இருக்கிறாரு? உங்களுக்கு சொன்னாரு? யாரோ யோசுவாவுக்கு சொன்னாரு. அப்ப ஏன் இவர் எடுக்கிறாரு? அப்ப சொல்லப்பட்ட வேத வசனங்கள் ஏதோ யோசுவாவுக்கு சொன்னாருங்கிறது இல்ல. இன்றைக்கு அவருடைய பிள்ளைகளா இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அது சொந்தமா இருக்கிறது. ஆமென். ஒவ்வொரு ப்ராமிஸையும் நீங்க கிளைம் பண்ண முடியும். எல்லா ப்ராமிஸும் உங்களுக்கு சொந்தமா இருக்குது. ஏன்னா இயேசு உங்களுக்கு சொந்தமாயிட்டதுனால. ஆமென். எல்லாம் சொல்லுங்க, எல்லா வாக்குத்தத்தங்களும் எனக்கு சொந்தமா இருக்கிறது. அப்ப ப்ராஸ்பர்னால என்ன, சக்சஸ்னால என்ன? முடியாத ஒன்றை முடிக்கிறது, நடக்காத ஒன்றை நடப்பிக்கிறது. இப்ப கடவுள் சொல்றாரு, நான் உன் கூட இருப்பேன்னா முடியாததெல்லாம் முடியும், நடக்காத காரியங்கள் எல்லாம் நடக்கும், செழிப்பு உனக்கு வருங்கிறார். ஆமென். அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ண அர்த்தம்னா, வெற்றியை உன் கையில கொடுத்துட்டேன், இப்ப நீ தீர்மானிக்க முடியும். வெற்றி வேணும்னா வெற்றி, செழிப்பு வேணும்னா செழிப்பு, அந்த முடிவை நீ எடுத்துக்கலாங்கிறார். உங்களை உருவாக்கினவர் உங்களை பார்த்து சொல்றாரு, மகனை உன்னை பார்த்து சொல்றேன்டா ஒரு வார்த்தை, உன்னால கூடாத காரியம் ஒன்றும் இராது. Nothing will be impossible for you. வெற்றி என்பது ஒரு வாய்ப்பு அல்ல, வெற்றி என்பது ஒரு தெரிந்தெடுப்பா இருக்கிறது. வெற்றிக்காக நான் காத்திருக்க வேண்டியதில்லை, வெற்றி எனக்காக காத்திருக்கிறது. நான் அதை முடிவு செய்கிற இடத்திலே கடவுள் என்னை வைத்திருக்கிறார். ஆமென். It is not a chance, it is a choice. தேவனுடைய வார்த்தை கொடுக்கப்பட்டதின் நோக்கமே உங்களை வெற்றியடையவும் செழிப்படைய செய்யவும் தான். தேவனுடைய வார்த்தை வெறும் பரலோகத்துக்காக கொடுக்கப்படல, இங்கு பணத்தை சம்பாதிக்க, வெற்றியா இருக்க, செழிப்பா இருக்க கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை உறுதியாய் சொல்ல விரும்புகிறேன். ஆமென். அதுக்கு யூஸ் பண்றதுல தப்பு இல்லைங்கிற நானு. ஏன்னா கடவுள் தான் சொல்றாரு, என் வார்த்தையை புடிச்சுக்கோ, என் வார்த்தையை பேசு, என் வார்த்தையை தியானி, அப்பனா நீ ரொம்ப பரிசுத்தவானா மாறிடுவ அப்படி சொல்லிருக்கலாம்ல. அப்படியும் இருக்கு. ஆனா அந்த இடத்துல அதை சொல்லல. அந்த இடத்துல என்ன சொல்றாரு? ஜெயிப்படா மவனங்கிறாரு, செழிப்படா மவனங்கிறாரு. ஆமென். இயேசு ஜெயித்தார்னா எந்த சென்ஸ்ல சொல்றாரு? ஒரு மனுஷனா ஜெயித்தாங்கிறார். அது வரைக்கும் தோத்து போனா மனித சாயலை தான் பார்த்திருப்ப. முத முதல்ல ஜெயிக்கிற ஒரு சாயலை இயேசு வெளிப்படுத்துகிறார். ஆமென்.
அப்ப இவைகளால் உங்கள் மனது தொடப்படும் பொழுது, உங்க சிந்தை மாற்றப்படும் பொழுது நீங்க தோத்து போக மாட்டீங்க, நீங்க ஜெயிப்பீங்க. உங்க உங்க ஐடென்டிட்டியை கடவுளுடைய வார்த்தையிலிருந்து நீங்க உருவாக்கணும். Create your identity through the word of God. கடவுள் உங்களை பத்தி என்ன பேசுறாரோ அதுதான் உங்களுடைய நிஜமான அடையாளங்களா இருக்கிறது. அவர் உங்களை பத்தி என்ன பேசுறாரு? உன்னால முடியாது எதுவுமே இல்லை, உன்னால் முடியும் தம்பி. பிசாசெல்லாம் துரத்துறாரு, வியாதியெல்லாம் சுகமாக்குறாரு, மரிச்சவங்க எல்லாம் எழுப்புறாரு. கடைசியில இயேசு என்ன சொன்னாருன்னு நினைக்கிறீங்க? சரி நான் கிளம்புறேன், நீங்க எப்போ பண்ண போறீங்கிறாரு. நீங்களும் நானும் கோடிகளை பத்தி யோசித்தமான்னு தெரியல, முன்னேற்றத்தை பத்தி யோசித்தமான்னு தெரியல, பெருக்கத்தை பத்தி யோசித்தமான்னு தெரியல, பெரிய பெரிய தொழிலை பத்தி யோசித்தமான்னு தெரியல. ஆனா நீங்களும் நானும் யோசிக்கிறதுக்கு முன்னாடி தேவன் இதை உங்களுக்காக யோசித்திருக்கிறார். அவர் இதை உங்களுக்காக மனதில் வைத்திருக்கிறார். ஆமென்.